அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினாரோடும் திருவினாரோடும் அட்சலக்கண பத்தி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் மகனுடைய ஜாதகம். அவருக்கு வயது பார்த்தீங்கன்னா 27 வயசு நடக்குது. இப்போ வந்து திருமணம் அப்படிங்கிற பந்தத்துக்கு வந்து மேட்டிமலை போய் ஜாதகம் பார்க்குறோம். கொஞ்சம் வருது, பொருத்தம் இல்லைங்கிறாங்க. அப்படியே ஒரு சின்ன குழப்பாட்ட நிலைகள் போய்கிட்டு இருக்கு. அப்போ நம்மளோட ஜாதக நிலையில் நம்மளுடைய அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நமக்கு திருமண காலம் எப்போ அப்படிங்கிற வந்து இந்த ஜாதகருடைய கேள்வி. சரிங்களா? இவருடைய பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நம்முடைய விருச்சிக லக்னம். இன்றைய வயதின் லக்னம் இவருக்கு வயசு இப்போ தான் 26 முடிஞ்சு 27 நடக்குது. அட்ச லக்னமானது வந்து கும்பத்தில் போகுது. சரிங்களா? சதயம் 2 அப்படிங்கிற போகுது. அப்போனா சதயம் 2 அப்படிங்கிறது திருமணத்திற்கான காலமாக அப்போ நம்மளோட ஆசிரியர் உயர் திரு பௌடமூர்த்தி ஐயா விளக்கியிருப்பாங்க. எப்படி விளக்கியிருப்பாங்க? நவாம்ச புள்ளி அப்படிம்பாங்க. நவாம்சம் எங்கே சுட்டி காமிக்குதோ அதன் அடிப்படையில் தான் அவங்களோட வாழ்க்கை நிலைகள் அமையும் அப்படின்னு உணர்த்துவாங்க. அப்போனா நம்மளுடைய தனுசு மண்டலத்தில் சூரியனுடைய நட்சத்திரங்களும், நம்மளுடைய மேச மண்டலத்தில் சந்திரனுடைய நட்சத்திரங்களும், நம்மளுடைய சிம்ம மண்டலத்தில் செவ்வாய் நட்சத்திரங்களும், தனுசு மண்டலத்தில் புதன், மேச மண்டலத்தில் குரு. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளுடைய சிம்ம மண்டலத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரங்களும் சனி பகவானுடைய நட்சத்திரங்களும், அப்புறம் நம்மளுடைய தனுசு மண்டலத்தில் ராகுவின் நட்சத்திரங்களும், நம்ம மேச மண்டலத்தில் கேது நட்சத்திரங்களும் நவாம்சத்தில் உட்காரும். அப்போனா இப்போ இயங்குறது சதயம் 2. அப்போனா சதயம் 1 சதயம் 2 அப்படிங்கிற நவாம்சத்தில் இந்த அட்சரங்கத்துக்கு 12ஆம் இடத்தை சுட்டி காமிக்குது. அப்போனா இப்போ வந்து நாம் செய்கின்ற அனைத்து விஷயங்களும் எதிர்காலத்திற்கான திட்டமிடுதல் அப்படின்னால நம்ம வந்து பெண் பார்க்கும் பாடலத்தை செய்யத்தான் முடியும். ஆனால் திருமணம் கல்யாணம் முடியுமா அப்படின்னா இல்லை. அப்படின்னா சதயம் 3 போகிறப்ப தான் கிடைக்கும். இவங்களுக்கு வந்து ஜூலை 2025 வரைக்கும் சதயம் 2 தான் போகுது. அப்போனா இப்போ நம்ம அமைதியாக இருக்கணும். சரிங்களா? இது போக இவருடைய ஜாதகத்தில் அட்ச லக்னத்தில் கேதுவும் 7ஆம் இடத்துல ராகுவும் இருப்பதனால ராகு கேது இந்த தோஷங்களுக்கு ஆட்படக்கூடிய ஜாதகமாக இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதியாக இருக்கின்ற நம்முடைய சூரிய பகவான் 5ஆம் அதிபதியாகவும் 8ஆம் அதிபதியாகவும் இருக்கின்ற புதன் பகவானோட இணைந்து நம்மளுடைய ஜாதகத்திற்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? இதை வந்து ஒரு குறிப்பாக எடுத்துக்கணும். அப்போனா ஜாதகர் காதல் வயப்படக்கூடிய ஒரு தன்மை உண்டு. தன் மனைவியாக வருகின்றவங்களை அதீதமாக அன்பு செலுத்துவார். அதே நேரத்தில் மனைவியாரோட கூட சண்டையும் போடுவார். 5னா அன்பு, 8னா சண்டை, ரெண்டுமே உண்டு. காதலும் உண்டு, சண்டையும் உண்டு அப்படின்னு உணர்த்துறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 27 தான் ஆகுது. இதற்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து அவிட்டம் 4, சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சதயம் 3, இந்த இரு நட்சத்திரங்கள் போகும் பொழுது, அதாவது இவருக்கு வந்து ஒரு 24 25 அந்த ரேஞ்சு போகிறப்ப திருமணத்திற்கான காலமாக வந்திருக்குது. நம்ம பயன்படுத்தலை, சரிங்களா? வயது கம்மி, இன்னும் கொஞ்சம் காலங்கள் போகட்டும் அப்படின்னு நினச்சிக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது திருமணம் முடிச்சிருந்தோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து வரன் வந்து தேடி வந்திருக்கும். எங்கள் பொண்ணு தான் வந்து அங்கே உங்கள் பையனுக்கு தர்றோம் அப்படின்னு வந்து இலகுவாக விரைவாக கேது பகவான் லக்னத்தில் இருக்கிறனால ஜாதகரை தேடி வந்திருக்கும். அந்நியாரம் அந்த ராகு கேதுவோட ஆக்ஷன் வந்து அதீதமாக இருந்திருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னோம்னா, இவங்களுக்கு இந்த 5க்கு 7ஆம் இடத்துல, முக்கியமாக 11ஆம் இடத்துல சுக்கிரபகவான் விட்டுருக்கிறனால அழகிய இளம் மனைவி வருவதற்கான ஒரு பிராப்தங்கள் உண்டு, சரிங்களா? அப்போனா சதயம் 2 முடிஞ்சு சதயம் 3 பரப்ப உண்டு. லக்னாதிபதியாக இருக்கிற நம்முடைய சனி பகவான் வந்து அட்சலக்னத்துக்கு 2ஆம் இடத்துலையும், நம்முடைய 7ஆம் அதிபதியாக இருக்கிற சூரிய பகவான் அட்சலக்னத்திற்கு 10ஆம் இடத்துல இருக்கிறனாலையும், நம்ம சனி பகவானில் இருந்து நம்மளுடைய சூரிய பகவான் எப்படி இருக்காங்கன்னா 1 9 அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறனாலையும் இவங்களுடைய தன்மைகள் இயக்கங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதுபோல் ராகு அப்படிங்கிறவர்லேருந்து சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தாலும் சரி, ராகுலேருந்து கேது எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தாலும் நல்ல தன்மையாக இருக்கிறாங்க. அப்படின்னாலும் அவருடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த சதயம் 2 முடிஞ்சு சதயம் 3 போகிறப்ப அருமையான திருமண காலமாக நடக்கும். அப்படின்னா நம்ம அந்த ராகு கேது அட்சலக்கணத்துக்கு வர்றதுனால ராகு தோஷத்துக்கு ஆட்படுதா அப்படின்னா கொஞ்சம் ஆட்படதான் செய்யுது அப்படிங்கிறது நம்ம வந்து உணர முடியுது. அப்படின்னா பிறப்பு கால ஜாதகத்திற்கு ராகு கேது ஆக்டிவேஷன்லாம் இல்லை. ஆனால் இன்றைய அட்ச லக்னத்திற்கு ராகு இதோட இயக்கங்கள் வந்து கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிறதையும், 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறனால தன்னுடைய தந்தை வழியில் இருக்கிற மூதாதையர் வழி சொந்த பந்தத்தில் ஏதோ ஒரு அவங்களுடைய அம்சத்தின் காரணமாக, நம்ம தாத்தா பாட்டியோட அனுகிரகத்தின் காரணமாக ஒரு வரன் வருவதற்கும் ஒரு திருமணம் முடிப்பதற்குமான காலமாக நம்மளுடைய அட்சலக்கணம் வந்து உணர்த்தப்படுகிறது, சரிங்களா? இப்படித்தான் இப்போ வந்து நமக்கு 27 வயசாயிருச்சு, திருமணத்துக்கு பார்ப்போமா அப்படின்னோம்னா நம்மளோட அட்சலக்கணத்தின்படி நெக்ஸ்ட் இயரில் வந்து 7ஆம் மாதத்துக்கு அப்புறம் தான் கிடைக்கிது. அப்படின்னா அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். இப்போ நமக்கு வந்து 2024 செப்டம்பர் தான் நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு 2025 7ஆம் மாதத்துக்கு அப்புறம் தான் திருமணத்துக்கான காலமாக வருது. அப்படின்னால ராகு 7ல் இருக்கனால விரைவாக வரன் வரும் அப்படிங்கிறது, அழகிய இளம் மனைவி வருவாங்க அப்படின்னும், ஜாதகர் வந்து அந்த பெண்ணின் மீது அளவு கடந்த அன்பு செலுத்துவார் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து உணர முடியுது, சரிங்களா? அதாவது 7ஆம் அதிபதியாக இருக்கிற சூரியன் கூட 5 8 ஆதிபத்தியம் பெற்ற புதன் இருக்கார். கொஞ்சம் சண்டையும் போடுவார், கொஞ்சம் அன்பும் செலுத்துவார், சரிங்களா? அப்படின்னா மனையை வர்றவங்க இவர் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகக்கூடிய காலங்கள். ஏன்னா சதயம் அப்படின்னா ராகு எதையுமே பிரம்மாண்டமாக திடீர் திடீர்னு முடிவெடுக்கக்கூடிய காலங்களாக செல்லும், சரிங்களா? அப்போங்களா நல்ல பாக்கியமான மனைவி கிடைக்கணுங்கிற பிராப்தம் இருக்குது. வருகின்ற மனைவி இவர் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போயிட்டாங்கன்னா வாழ்க்கை நிலைகள் வந்து நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு உணரும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. இப்போ வந்து காலம் திருமணத்துக்கான காலமாக இல்லையா, நம்மளோட நவாம்ச புள்ளி எப்படி போய்கிட்டு இருக்கு ஜாதக அமைப்பில் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டு நம்முடைய காலங்கள் இன்றைய எதிர்காலத்திற்கான திட்டமிடலுக்கான காலமாக இருக்கிறனால நம்ம வந்து எதிர்காலத்துக்கான வசந்த விடியலுக்காக காத்திருக்கக்கூடிய காலமாக இருக்குது அப்படின்னு வந்து நம்ம உணர முடியும். சரிங்களா? இப்படிப்பட்ட ஜோட முறை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து குடும்பங்களுக்கும் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.